லிங்க் வரும். கடவுள்கிட்ட இருந்து ஒரு கரண்ட் வரும். எப்படி சூரியன் இருந்து சோலார் எனர்ஜி வருதோ அதே போல சிவனை நினைச்சா ஒரு கரண்ட் ஆத்மாவுக்கு வரும். அந்த கரண்ட் என்ன ஆகும்னா மூணா பிரியும். தூய்மை, சுகம், சாந்திங்கிற ஒரு அலை பரவும். சிவனை நினைச்சா உங்க ஆத்மாவுல ஒரு கரண்ட் வரும், அது மூணா பிரியும். எப்படி அணுவை உடைச்சா புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் வருதோ அதே போல ஆத்மாவுல வட்ட அந்த சிவனுடைய ஒளி தூய்மை, சுகம், சாந்தியா பிரியும். சோ உங்க ஆத்மாவில இருந்து தூய்மை, சுகம், சாந்தி பரவுனால் நீங்க புண்ணிய ஆத்மா இருவீங்க. ஏன்னா இந்த பூமி தூய்மையாக வேண்டியிருக்கு, அசுத்தம் ஆயிட்டு. அகச் சுத்தம் இல்ல, புற சுத்தம் இல்ல, உடை சுத்தம், உணவு சுத்தம், இப்படி வாயு மண்டலம் பூரா அசுத்தமான உலகம் ஆயிட்டு. அதனாலதான் சிவனை பதீத்த பாவனா வான்னு கூப்பிடுறோம். பதீத்தனா பாவம்ங்கிற அழுக்கு, பாவ உலகம் ஆயிட்டு. இறைவா நீங்க வந்து எங்க எல்லாருடைய பாவத்தை போக்கணும். அதான் பதீத்த பாவனர்னு சிவனுக்கு ஒரு பேர். ஆக நம்முடைய பாவத்தை நீக்க அவர் வந்திருக்கிறார். மந்திர தந்திரத்தால பாவம் போகாது, இறைவன் நினைவால தான் போகும். நம்ம எல்லாரும் சிவ பக்தர்கள் தான், நீங்க எல்லாம் நல்ல பக்தர்கள் தான். ஆனா நினைவின் டெக்னாலஜி தெரிஞ்சுக்கணும். இந்த தியானம் வேற ஒண்ணும் இல்ல. நீங்க இறைவனை, நான் ஆத்மா, என்னுடைய அப்பா சிவன், நானும் ஜோதி அவரும் ஜோதி, வள்ளலார் சொன்ன மாதிரி அருட்பெரும் ஜோதி. அந்த இறைவன்கிற ஜோதியை உங்க மனக்கண் முன்னால கொண்டு வரணும். அவர்கிட்ட நீங்க எல்லாரும் பேசணும். கடவுள்கிட்ட பேச பேச உறவு வரும், நெருக்கம் வரும். உங்க எல்லார்ட்டையும் ஒரு சின்ன கதை சொல்றேன். நம்ம கொலு வைக்கும் போது மீரா படம் வைப்போம். பக்த மீரான்னு சொல்லி ஒரு தம்புரா வச்சிருப்பாங்க. இந்தியாவுல பக்தர்களில் தலை சிறந்தவர் யாருன்னா ரெண்டு பேர். ஆண்கள்ல நாரதர், பெண்கள்ல மீரா. மீரா வந்து ராஜஸ்தான் மாநிலம், அங்க வந்து ஒரு உதய்பூர் அரண்மனையில கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த மீரா என்ன செஞ்சாங்க, சின்ன வயசுல இருந்து கிருஷ்ணர்கிட்ட பேசுற பழக்கம் உண்டு. மீராவுக்கு அவங்க வீட்டுல 8 பெண் குழந்தைகள். இந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்கு. அக்காவுக்கு கல்யாணம் நடக்கு. அம்மாட்ட கேக்குறா, அம்மா நம்ம வீட்டுல என்ன விசேஷம்? அம்மா சொல்றாங்க, அவங்க அக்காவுக்கு கல்யாணம். கல்யாணம்னா என்னம்மான்னு கேட்டாங்க. இல்ல, அவருக்கு விளையாடுறதுக்கு ஒரு ஆண் ஒரு கிடைப்பாரு, அவங்க என்ன செய்வாங்க அம்மான்னு கேட்டுச்சு. என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்கன்னு சொல்லுச்சு. அப்படியான்னு கேட்டுக்கிட்டு, எனக்கு எப்போ கல்யாணமான்னு பெரிய ஆளானவ, யாருமா மாப்பிள்ளை? உடனே கிருஷ்ணன் சிலையை காட்டி இதுதான் உனக்கு மாப்பிள்ளைன்ட்டாங்க. உடனே அந்த பொண்ணு சிந்திச்சு கொண்டுச்சு, கல்யாணம் ஆனா பேசுவாங்களாம், அப்ப இந்த கிருஷ்ணன் தான் எனக்கு மாப்பிள்ளை, நான் அவர்கிட்ட பேசுவோம்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்ன ஆயிட்டுதான், நம்பிக்கையோட நீங்க கடவுள்கிட்ட பேசினா ரிட்டர்ன் வரும். அந்த கிருஷ்ணர் ஆத்மாவில இருந்து இவருக்கு ஸ்பீச் கிடைச்சது.
ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, God speaks to us in many ways. கடவுள் பல ரூபங்களில் நம்மோடு பேசுகின்றார்னு வரும். ஆக மீரா பேச பேச கிருஷ்ணர்கிட்ட இருந்து ரிட்டர்ன் வந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமான நண்பர்கள் ஆயிட்டாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி உதய்பூர் அரண்மனையில கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அங்கேயும் ரூம்ல மீரா கிருஷ்ணர்கிட்ட பேசிட்டே இருக்கிறத உலகத்துல வந்து நிறைய ஒற்றர்கள் உண்டு, பொறாம பிடிச்சவங்க உண்டு, கோள் பிடிச்சவங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம வீட்டு மருமக மீரா யாரோ ஒரு ஆம்பளைட்ட பேசுறாரு என்று சொல்லி ஒரு பொய் பட்டம் கெட்ட பட்டம் சொல்லி விஷத்தை மீராவுக்கு கொடுப்பாங்க தண்டனையா. அப்பமும் கிருஷ்ணர் வந்து அங்க காப்பாத்துறதாக அந்த நிகழ்ச்சியை சொல்லியிருக்காங்க. ஆக பக்தியில மீரா நம்பர் 1. அதே போல நாரதர் ஆண்கள்ல நம்பர் 1. நாரதர் வந்து சின்ன வயசுல அவங்க வீட்டுல ஒரு ரிசீவர் 2 பேர் வருவாங்க, ஒரு வாரம் தங்குவாங்க. தங்கியிருக்கும் போது அம்மாட்ட போய் நாரதர் கேட்பார், அம்மா யார் அவங்கன்னு கேட்பார். அவங்க வந்து ரிஷி, அவங்க என்ன செய்வாங்கன்னாரு. அவங்க மந்திரம் செய்வாங்கட்டார். சரின்னு அந்த பையன் கேட்டுக்கிட்டான். உடனே ஒரு வாரம் அவங்க சாப்பிடும் போது தண்ணி எடுத்து கொடுப்பான், டவல் எடுத்து கொடுப்பான். அவங்க ரிஷிகள் போற அன்னைக்கு, தம்பி உனக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க நாரதர்கிட்ட. எனக்கு ஒரு 2 மந்திரம் சொல்லுங்களேன்னு கேட்பார். உடனே ஓம் நமோ நாராயணா இது ஒரு மந்திரம்னு சொல்லிட்டு அந்த ரிஷிகள் போயிடுவாங்க. உடனே இந்த பையன் என்ன செய்வான், நேரா ஆத்தங்கரையில அரச மரத்தடியில உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த சப்தம் நாராயணர் ஆத்மா காதுல விழும். ஒயாம ஒருத்தன் கூப்பிடுறான்ட்டு நேரா அங்க போவார். போய் குழந்தாயின்னு கேட்பார். உடனே இந்த நாரதர் கண்ணை திறந்து பார்ப்பான். உடனே பார்த்துட்டு திருப்தி ஆயிரும். உடனே கண்ணை மூடிடுவார். எதுவுமே கேட்க மாட்டார் நாரதர். அப்படியே நாராயணன் போயிடுவார். அடுத்த நாளும் வருவார், அப்பவும் கேட்க மாட்டார். 3 தடவை நாராயணன் வருவார். இந்த பையன் ஜெபிச்சுட்டே இருப்பான். உடனே கடைசியில பாப்பாரு. நாராயணன் என்ன செய்வார் தெரியுமா? இவன் வரம் கேட்காட்டியும் ஒரு வரம் தந்துரும். நாரதா, உனக்கு திரிலோக சஞ்சாரின்னு ஒரு வரம் தர்றேன். நீ எப்ப என்ன நினைச்சாலும் அந்த இடத்துக்கு உன்னால வர முடியும். நீ பரந்தாமம் வரலாம், சூட்சும உலகம் வரலாம், பூலோகத்துல வரலாம் என்று சொல்லி திரிலோக சஞ்சாரிங்கிற வரம் நாரதருக்கு தருவார். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இடைவிடாது இறைவன்கிட்ட பேசினாலும் அவரை நினைச்சாலும் அவருடைய வரம் கிடைக்கும், அவருடைய தொடர்பு கிடைக்கும். சோ நாம் ஒவ்வொருவருமே சிவபெருமானை இடையறாது நினைக்கணும். நம்ம ஒவ்வொருத்தருடைய தலையில 63 ஜென்ம பாவம் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு பிறவி 2 பிறவி பாவம் அல்ல. இந்த பூமியில சத்தியுகம் திரேதாயுகத்துல நம்ம யாரும் பாவம் செய்ய மாட்டோம். ஏன்னா தெய்வீக குணம் இருக்கு, ஒளி இருக்கு, பாவம் செய்யல. இந்த துவாபர யுகத்திலிருந்து இன்னைக்கு கலியுக முடிவு வரைக்கும் 63 ஜென்மம் விகர்ம சகாப்தம். விகர்மம்னா பாவ கர்மம். நிறைய பாவம் செஞ்சிட்டோம். அந்த பாவ கணக்கு அக்கவுண்ட் ஒவ்வொரு ஆத்மாவிலும் இருக்கு. அந்த அக்கவுண்ட் இருக்க போய் தான் அன்வான்டா நோய் வருது பாருங்க. இன்னைக்கு 20-30 வயசுல இருந்து உடம்புல ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிருது. 150 வருஷம் வாழ வேண்டிய உடல் 40லயே பிரஷர் வந்துருது, 50ல சுகர், 60ல கொலஸ்ட்ரால், 70ல ஹார்ட் அட்டாக்னு பாதி வயசுலயே நம்ம எல்லாரும் இந்த உலகத்துல அல்பாயுசுல போறக்கூடியவங்களா மாறிட்டோம். காரணம், நாம வந்து அந்த இறைவனுடைய தொடர்பை மறந்துட்டோம். சோ நம்ம இடையறாத நினைவு செய்யணும். இந்த இறைவன் இந்த பூமிக்கு வந்த வரலாறு உங்ககிட்ட சொல்ல போறேன். இன்னைக்கு ஏதோ அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நம்ம இந்த நல்ல ஆன்மீக சத்சங்கம் செய்யலாம். இதுக்கு பேர் சத்சங்கம்.